ஆணிகள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொல்கதா மலைக்கு கூட்டிட்டு போய் அவரை சிலுவையில படுக்க வச்சு அவருடைய சரீரத்துல 3 ஆணிகளை அடிக்கிறாங்க. இரு கரங்களில 2, 2 கால்களையும் சேர்த்து வச்சு 1, ஆக மொத்தம் 3 ஆணிகள். அவர் அரைஞ்ச சிலுவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது லாட்டின் ஷேப் Cross அப்படின்ட்டு சொல்றாங்க. லாட்டின் ஷேப் Cross அப்படின்னு சொன்னா இந்த லென்த் வந்து அதோட லென்த் அதிகமாக இருக்கும், பிரெத் வந்து லென்த்தை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட லாட்டின் ஷேப் கிராஸ்ல ஆண்டவரை அறையிறாங்க. இந்த கைகளிலும் கால்களிலும் ஆணி. சற்று யோசிச்சு பார்ப்போமே. மரத்துல அவரை தூக்கி நிற்கும் போது அந்த சரீரம் தொங்கணும். அப்போ கையில ஆணி அடிச்சு அந்த ஆணி கையையும் தாண்டி மரத்துல அடிக்கும் பொழுதுதான், மரத்துல போய் கிரிப்பா நிற்கும் போது தான் சரீரமானது சிலுவை நிற்க வைக்கும் பொழுது தொங்க முடியும். அப்போ எவ்வளோ வேதனை அதில் இருக்குன்றத சிந்தித்தே பார்க்க முடியல. ஏற்கனவே அவரை வாரினால் அடித்து அவர் மேலே துப்பி மலை மேலே சிலுவையை தூக்கி சுமத்து வர செய்து இவ்வளவு பாடுகளை அவர் சகிச்சார். அதில் இந்த ஆணிகளை அடித்து தாங்கொண்ணா வேதனையை அவர் சகித்தார். இவ்வளோ வேதனையும் தாங்கி சிலுவை மரத்தை 2 கல்வர்களுக்கு நடுவில் ஆண்டவருடைய சிலுவையை நிற்க வச்சாங்க. நிற்க வச்சு பிலாத்து எழுதுறாரு அந்த சிலுவைக்கு மேலே INRI, Iesus Nazarenus Rex Iudaeorum, அதாவது Jesus of Nazareth, king of Jesus, நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜான்னு எழுதி அவரோட சிலுவையின் மேலே வைக்கிறாங்க. அந்த மக்கள்லாம் கேட்குறாங்க, எதுக்கு இதை எழுதினீங்க, அதை மாற்றுங்கன்னு. ஆனால் பிலாத்து அதை மாற்றலை. யூதருடைய ராஜாவாக அவர் அந்த சிலுவை மரத்தில் தொங்கினார். வேதம் சொல்லுது, இதோ மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தை நின்று நம்மை மீட்டுக் கொண்டார். நம்முடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக அவர் Calvary மரத்தில் தொங்கினார். நம்முடைய மீறுதல்களுக்காக அக்கிரமங்களுக்காக கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை ஏற்றார். நம்மை அணைக்கும் கரங்களிலே ஆணிகளை ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் சுகமானோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த ஆணிகளால இந்த காயங்களினால நாம சுகம் பெறுறோம். சரிங்க, இவ்வளோ வேதனை அவர் சகிச்சாரே, இது கீழா என்ன செய்ய முடியும்? நம்மால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒன்னே ஒன்று, 3 ஆணிகள் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகிய மூன்றையும் அவருக்காக நாம் அர்ப்பணித்து வாழ்வோம். இன்றைய உலகிலும் நமக்கு சுற்றி எத்தனையோ பாவமான காரியங்கள் இருக்கலாம். ஆனால் நமக்கு பாவ சிந்தனைகள் வரும் பொழுதும் பாவத்திற்கு நாம் செல்லும் பொழுதும் அவர் நமக்காக சகித்த இந்த தாங்கொண்ணா வேதனையை சிந்தித்து பார்ப்போம்.